அனைவருக்கும் வணக்கம். அறிவு இலக்கியம் 31. வாழ்வியல் புரிதலுக்கு பொறுமை அனுசரிப்பு தேவைங்க. வாழ்வியல் புரிதலுக்கு பொறுமை அனுசரிப்பு தேவைங்க. தாம்பத்திய புரிதலுக்கு அன்பு இளமை தேவைங்க. குழந்தைகள் வளர்ப்பில் அறிவு கவனம் தேவைங்க. குடும்ப உறவுக்குள் அறம் கண்ணியம் தேவைங்க. அன்பான கணவன் மனைவி உறவில் அழகான குழந்தை பேறு கிடைக்கும். அனுசரிப்பான இளம் தம்பதிக்குள் ஆனந்தம் ஆரோக்கியமான அன்பு உறவு நிலைக்கும். பெற்றோர்கள் பேச்சை கேட்கும் நல்ல பிள்ளைகள் வாழ்வு வளத்தோடு சிறக்கும். தவறான தீய புத்தி கேட்டால் பிள்ளைகள் தன் வாழ்வை இழப்பார்கள். உன் வாழ்க்கை சூழ்நிலை நீயே உணர வேண்டும். உன் பிள்ளை உயர்வை நீயே உருவாக்க வேண்டும். உன் வாழ்க்கை துணையை நீயே திருத்த வேண்டும். உன் உறவின் மேன்மை நீயே வளமாக்க வேண்டும். நன்றி.